செஸ் போட்டியில உலக சாம்பியன் பட்டத்தை வென்றிருக்காரு டி Gugesh. இது எல்லாருக்குமே நமக்கு தெரியும். அவருக்கான பாராட்டுகளும் அவரை பத்தின விஷயங்களும் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கு. ஆனா இந்த போட்டியில கலந்துட்டு வெற்றி பெற்றதுக்கு அவருக்கு எவ்வளவு பரிசு தொகை கொடுக்கப்பட்டது, அதுக்கு அவரு எவ்வளவு டாக்ஸ் பே பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சா எல்லாருமே ஷாக் ஆயிருவீங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். சிங்கப்பூர்ல போன வாரம் நடந்த உலக சாம்பியன்ஷிப் போட்டியில கலந்துக்கிட்டு அதுல வெற்றியும் பெற்றிருக்காரு Gugesh. இந்த போட்டியில வெற்றி பெற்றதுக்காக அவருக்கு பரிசு தொகையா 11 கோடியே 45 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டது. இது அந்த சாம்பியன்ஷிப் போட்டியில அவர் வெற்றி பெற்றதுக்கான ஒரு தொகை. இது மட்டும் இல்லாம மற்ற சில போட்டிகள்ல அவர் வெற்றி பெற்றதுக்கான பரிசு தொகையும், அவரு உலக சாம்பியன் ஆனதுக்காக மற்ற மாநில அரசுகள் மற்றவங்க எல்லாம் கொடுத்த பரிசு தொகைகள் எல்லாத்தையும் சேர்க்கும் போது கிட்டத்தட்ட 21 கோடி ரூபாய் அவருக்கு பரிசாவே கிடைச்சிருக்கு. சரி, பரிசு தொகை இவ்வளோ இருக்கு, ஆனா அதுக்கு அவர் டாக்ஸ் பே பண்ணணுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா டாக்ஸ் பே பண்ணணும். இன்கம் டாக்ஸ் ஆக்ட் 194B படி இந்தியாவில் ஒரு போட்டியில கலந்துக்கிட்டு ஒருத்தவங்க ஒரு பரிசு தொகை வின் பண்றாங்க அப்படின்னா அது கண்டிப்பா வருமான வரிக்கு கீழே தான் வரும். அந்த தொகைக்கு அவர் வருமான வரி கட்டி தான் ஆகணும் அப்படின்னு நம்மளோட சட்டம் சொல்லுது. அதனால அவர் கண்டிப்பா டாக்ஸ் பே பண்ணணும். சரி, எவ்வளோ டாக்ஸ் பே பண்ணணும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். நம்ம இந்தியால ஒரு நபர் 15 லட்சத்துக்கு மேல அவங்களுக்கு வருமானம் இருக்கு அப்படின்னா அவங்க 30% வரி கட்டணும். இதுவே 5 கோடி ரூபாய்க்கு மேல அவங்களோட வருமானம் இருக்கு அப்படின்னா கூடுதல் வரியா அவங்க 37% வரைக்கும் வரி கட்டணும். இது போக 4% கல்வி மற்றும் சுகாதார வரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கட்டணும். ஸோ இதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது Gugesh கிட்டத்தட்ட அவர் வின் பண்ண பிரைஸ் மணியில 42% அவர் டாக்ஸா பே பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. அப்படி நம்ம பார்க்கும்போது அவருக்கு FIDயின் விதிப்படி அவர் 21 கோடி ரூபாய் பரிசு தொகையா வின் பண்ணியிருக்காரு. ஸோ அதுல 42% அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட 4 கோடியே 67 லட்சம் ரூபாய் வரைக்கும் அவர் டாக்ஸா மட்டுமே பே பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. இதை பத்தி Gugesh அவர்கள்கிட்ட கேட்டபோது, நான் செஸ்ஸை ஒரு ரெவன்யூக்காக விளையாடலை, அதுல வரக்கூடிய தொகையை பார்த்து விளையாடலை, அது என்னோட பேஷன், அதனால தான் நான் அதை விளையாண்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம எங்களோட ஃபேமிலி ஃபினான்ஷியலாவும் சரி நிறைய தியாகங்கள் எனக்காக என் பேரண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால இந்த ப்ரைஸ் அமௌண்ட் அப்படிங்கிறது எங்களோட ஃபேமிலிக்கு ரொம்பவே ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதனால வர டாக்ஸஸ் பற்றியும் நான் எதுவும் பெருசாக யோசிக்கல, செஸ் மேலே இருக்கிற ஆர்வத்தினால தான் நான் இந்த கேம் விளையாண்டேன் அப்படிங்கிற மாதிரி அவரும் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. இதுல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, அவரு நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி 4 கோடியே 67 லட்சம் ரூபாய் வரைக்கும் டாக்ஸா மட்டுமே கட்ட போறாரு. இந்த ஒரு அமௌண்ட்டை நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரேட்டான மகேந்திர சிங் தோனி அவர்களோட இந்த IPL season, அதாவது 2025 IPL சீசனோட அவரோட சம்பளத்தோட ஒப்பிடுறாங்க. அவருக்கு இந்த IPL 2025ல கிட்டத்தட்ட 4 கோடி ரூபாய் சம்பளம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. அந்த 4 கோடி அவரோட சம்பளத்தை கம்பேர் பண்ணும்போது குகேஷினுடைய இந்த வருமான வரி மட்டுமே வந்து 4 கோடி 67 லட்சம் இருக்கு. ஸோ இவரோட சம்பளத்தை விட இவரோட வரி அதிகம் அப்படின்னும் இணையதளங்கள்ல ரொம்ப வைரலா பரவிட்டு இருக்கு. Gugesh அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சிங்கப்பூர்ல கடந்த வாரம் நடந்த செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில அவர் வின் பண்ணது மூலமா இந்தியாவோட 2வது உலக சாம்பியன் அப்படிங்கிற ஒரு பட்டமும் அவருக்கு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இளம் வயதுல சாம்பியன்ஷிப் பட்டம் வென்ற முதல் வீரர் அப்படிங்கிற பட்டமும் அவருக்கு கிடைச்சிருக்கு. இதை தொடர்ந்து தான் அவருக்கு எவ்வளவு பரிசு தொகை கிடைக்குது, அதுக்கு அவர் எவ்வளவு டாக்ஸா கட்ட போறாரு, இதை இந்தியாவுடைய ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டான கிரிக்கெட் பிளேயரான MS தோனியோடையும் கம்பேர் பண்ணி சோசியல் மீடியால வைரலா பேசிட்டு இருக்காங்க.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.